ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் போஸ்ட் ஆஃபீஸோட எல்லா ஸ்கீமை பற்றியும் ஒரு வீடியோவாக எடுத்து போடலாங்கிறத பற்றி ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான முயற்சியில் நேற்று வந்து போஸ்ட் ஆஃபீஸோட இன்சூரன்ஸ் ஸ்கீமை பற்றி நான் சொல்லியிருந்தேன். போஸ்ட் ஆஃபீஸோட இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து ரெண்டு வகைப்படும். அதில் வந்து பிஎல்ஐ, ஆர்பிஎல்ஐன்னு ரெண்டு வகைப்படும். பிஎல்ஐயில் ரெண்டு மோஸ்ட் வாண்டட் ஸ்கீம்ஸை நாங்கள் வந்து நேற்று விளக்கமாக சொன்னேன். இப்போது பார்ட் 2 வீடியோவாக இதில் ஆர்பிஎல்ஐயில் இருக்க ரெண்டு மோஸ்ட் வாண்டட் ஸ்கீம்ஸை பற்றி சொல்ல விருப்பப்படுறேன். போஸ்ட் ஆஃபீஸ் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் ஆர்பிஎல்ஐ, பிஎல்ஐன்னு ரெண்டு இருக்குது. இது வந்து படித்தவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எடுக்கலாம்னு சொன்னேன். அப்படின்னா நான் படிக்கலை, நான் கவர்மெண்ட் ஸ்டாஃபும் இல்லை அப்படின்னா எனக்கு இந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஸ்கீம்ஸ் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஆர்பிஎல்ஐ உதவியாக இருக்கும். ஆனால் என்ன இதுலன்னா ரூரல் ஏரியாவாக இருக்க பட்சத்தில் தான் உங்களுக்கு இது எலிஜிபிள். இதுலேயும் 6 டைப் ஆஃப் பாலிசிஸ் இருக்குது. இதே கிராம் சுரக்ஷா, கிராம் சந்தோஷ் அந்த மாதிரி 6 டைப்ஸ் ஆஃப் இருக்குது. பிஎல்ஐ டு ஆர்பிஎல்ஐ கம்பேரிட்டிவ் என்னென்னா, பிஎல்ஐயில் ஐந்தாவதாக இருக்கிற ஸ்கீம் ஜாயிண்ட் லைஃப் அஷூரன்ஸ்னு இருந்தது. இது கணவன் மனைவி சேர்ந்து ஒரு பாலிசி எடுக்கலான்னு நேற்று நான் டீட்டெயில் சொல்லியிருந்தேன். அதுக்கு பதிலாக ஆர்பிஎல்ஐயில் கிராம் பிரியா மணி பேக் பாலிசி இருக்குது. மற்றது எல்லாமே சேம் தான், சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் தான் இருக்கும். நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்டாக சொல்கிறேன். இது கிராமப்புற மக்களுக்கான ஸ்கீமுன்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமுன்றதால நமக்கு பாதுகாப்பானது, பங்குச்சந்தை அபாயம் அற்றது. இந்த இஏ பாலிசியை பற்றி டீட்டெயில் சொல்கிறேன். 19 வயசுலேருந்து 55 வயது வரைக்கும் இருக்கிறவங்க இதில் இணையலாம். 10,000 ரூபாய் மினிமம், 10 லட்சம் ரூபாய் அதிகபட்சமாக இதில் சம்மர்ஷூட நம்ம நிர்ணயம் பண்ணிக்கலாம். Loan facilities after 3 years, surrender after 3 years. 1000 ரூபாய்க்கு 48 ரூபா போனஸ் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் சொன்ன மாதிரி சரண்டருங்கிறத 3 இயர்ஸில் நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. காரணம், நாம் கட்டின தொகையே நமக்கு திரும்ப கைக்கு கிடைக்காது. அதனால் சரண்டர்னு நம்ம முடிவெடுக்கிறோன்னா குறைந்தபட்ச 5 வருடமாவது நாம் இதில் கட்டியிருக்கணும். இந்த 48 ரூபான்றது not fixed, அதாவது எந்த நேரம் வேணாலும் மாற வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிஎல்ஐ கம்பேரிட்டிவ் டு ஆர்பிஎல்ஐயில் அதில் 52 ரூபா சொல்லியிருந்தேன், இதில் 48 ரூபா சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது கிராம் பிரியா. இது வந்து எத்தனாவது ஸ்கீம்? அஞ்சாவது ஸ்கீம். இது 10 இயர் ஆர்பிஎல்ஐன்னு சொல்லுவாங்க. இதில் சேர்றதுக்கு 19 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் இருக்கணும். இதுக்கும் 10,000 மினிமம், 10 லட்சம் அதிகபட்சம். இதில் நோ லோன், நோ சரண்டர். இதில் நமக்கான மெச்சூரிட்டி தொகை எப்பப்பெல்லாம் கிடைக்கும்னா, ஃபோர்த்து இயரில் 20%, செவன்த்து இயரில் 20%, 10th இயரில் 60% நம்ம இதெல்லாம் லோனாக எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது.
சரி, இதில் ரெண்டு அதில் ரெண்டு விளக்கமாக சொல்லிட்டீங்க. ஆனால் இதை நான் எடுக்கணுன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நான் உங்களுக்கு வந்து பிஎல்ஐக்கு நீங்கள் எலிஜிபிளா ஆர்பிஎல்ஐக்கு எலிஜிபிளான்னு இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் எதுக்கு எலிஜிபிளோ அதுக்கான டாக்குமெண்ட்டை கொண்டு போகிறீங்கன்ற பட்சத்தில் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமை நீங்கள் எடுக்க முடியும். போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமை நீங்கள் எடுக்க போகும்போது என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் பிஎல்ஐனா ஆதார், பேன் சர்டிஃபிகேட் கொண்டு போகணும். இதுக்கு வந்து ஆதார், பேன் போதும். இதில் ஒரு ஒரு ஃபோட்டோ கொண்டு போங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு நீங்கள் போயிட்டு இந்த ப்ரீமியம் எவ்வளோ கட்ட போகிறீங்க, வருஷ ப்ரீமியமாக, மாத ப்ரீமியமாக, காலாண்டு ப்ரீமியமாக, அரையாண்டு ப்ரீமியமா அப்படிங்கிறத ஒரு முடிவு எடுத்துருவீங்க. எவ்வளோ தொகை செலுத்த போகிறீங்கன்னு முடிவு எடுத்துருவீங்க. அந்த தொகையும் நீங்கள் அதுக்கான டாக்குமெண்ட்டை கொண்டு போகும்போது அங்கே இருக்க போஸ்ட்மேனோ இல்லை அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு அதை கைட் பண்ணுவாங்க. திரும்ப அதை ஒரு முறை தெளிவாக நீங்கள் கேட்டுக்கிட்ட பிறகு உங்களுக்கு அங்கே பில் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன தொகை அவங்கக்கிட்ட கொடுக்குறீங்களோ அந்த தொகைக்கு ஒரு பில் போட்டு கொடுப்பாங்க. அந்த தொகை அந்த பில்லை நீங்கள் வாங்கிக்கிட்டு ஃபார்ம்ஸ் ஒர்க் எல்லாமே முடிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சிபிசிக்கு அமுச்சு 5 நாட்கள்லேருந்து 15 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அதுக்கான பாண்டும் புக்கும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அந்த புக்கும் பாண்டும் வந்த உடனே நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது நீங்கள் நிர்ணயிச்சிருக்க சம் அஷ்யூர்டு இருக்கா, நீங்கள் கொடுத்த பணம் அங்கே ஏறி இருக்கா, உங்களோட டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கா, நாமினி நேம் கரெக்டாக இருக்கா, ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கா, எல்லாமே ஒரு முறை பாண்டுலேயும் புக்லேயும் கிளியராக செக் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்க பட்சத்தில் நீங்கள் யார்கிட்ட பாலிசி போட்டிங்களோ அவங்கள கேட்டு அதில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்தால் உடனே பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நீங்கள் ஒரு அமௌண்ட்டு கட்டியிருக்கீங்க, ஆனால் அந்த புக்லேயோ பாண்டுலேயோ கொஞ்சம் குறைவாக இருக்கா மாதிரி பில் இருக்கும். அதோடது வித்தவுட் ஜிஎஸ்டியோட தான், ஒன்லி ப்ரீமியம் தொகைக்கு மட்டும்தான் அந்த பில் இருக்கும். ஆனால் நீங்கள் கொடுத்த பணத்துக்கு உங்களுக்கு முதல்லையே ஒரு பில் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் அந்த குழப்பம் அடைய வேண்டியதில்லை. அதுக்கடுத்தது உங்களுக்கு 12 மாதம் கட்டின பிறகு சம் அமௌண்ட்டு குறையிறதுக்கும் இதில் வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஜிஎஸ்டி ரிலாக்ஸேஷன் ஒன்று கிடைக்கும். நீங்கள் ஆண்டு ப்ரீமியமாக கட்டினீங்கன்னா அடுத்த வருடம் கட்டும் போதே குறையும். மாத ப்ரீமியமாக கட்டுறீங்கன்னா 12 மாதம் கட்டின பிறகு குறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்தது இதில் இன்னும் ஈஸியாக சொல்லணுன்னா, நம்ம இந்த புக்கும் பாண்டும் உங்களுக்கு வந்துருச்சு, அடுத்து நான் என்ன பண்ணணும்னு ஒரு டவுட் வரும். பாண்டுங்கிறது இதோட நம்ம வந்து மெச்சூரிட்டி வாங்கும் போது தேவைப்படும். ஏதோ ஒரு இன்கேஸ் கிளைம் ஆக போகுதுன்னா அப்போ மட்டும்தான் தேவைப்படுன்றதால அதை பத்திரமா எடுத்து வச்சிடணும். புக்கை மட்டும் வச்சுக்கிட்டு நியர்பை போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம கட்டலாம். எனக்கு நேராக போய் கட்ட நேரம் இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, ஆன்லைன்லேயும் கட்டுறதுக்கு இதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். எப்பயும் போல் 80Cக்கு இது எலிஜிபிள்.
உங்களுக்கு வந்து நீங்கள் கட்டுற பணத்தை எந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க. நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன்.